Hi friends, welcome to my channel Lavanya Anbarasan. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கராவில் வந்து பீக்கு செடி போட்டிருக்காங்க. எங்கள் மாமாவும் மச்சானும் தான் போட்டிருக்காங்க. அவங்க வந்து எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நேரடியாக களத்தில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சாயங்காலம் ஒரு 6 மணி. பூவெல்லாம் எவ்வளோ எப்படி அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. இந்த பூ எல்லாமே கொட்டாத இருக்குன்னா மருந்து அடிக்கணும். அந்த மருந்து வந்து அவங்க வீட்லேயே அந்த மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷின் வச்சு தான் அடிக்கிறாங்க. அதுக்கு பெட்ரோல் தேவையில்ல, சார்ஜர் தான். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் வந்து அந்த மிஷினை கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த க்ளோஸில் காட்டுங்க. இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நோய்ங்க இந்த இலைக்கு. இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும். வாரத்தில் ஒரு டைம் மருந்து அடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா செலவாகும். விவசாயம் பண்ணாவே கொஞ்சம் கையில் மூலதனமாக காசு இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தை பண்ண முடியும். இங்கே பாருங்கள், செடிக்கு செடி நோய் தான் இருக்குது. இதுக்கு வந்து நாளைக்கு ஒரு மருந்து ஓட்டணும். மருந்து ஓட்டினா மட்டும்தான் காய் வைக்கும். காய்க்கிறத காட்டுறேங்கிறங்க. இந்த செடியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வச்சிருச்சு. ஒரு பிஞ்சு தருணத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 நாளில் இந்த எல்லா பூவுமே, இங்கே எல்லா பூவுமே காட்டுங்க, இந்த எல்லா பூவுமே ஒரு 7 நாளில் காய் வச்சிரும். அந்த ஒரு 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 வாரம் நம்ம வெயிட் பண்ணுமாவே இது எல்லாமே காயாக வச்சிரும். நல்ல மகசூல். இந்த பூவெல்லாம் உழுவாத மகசூல் பண்ணணுமா சரியான லாபம் தான். ஏன்னா முறையாக நம்ம பண்ணால் மட்டும்தான் இதில் நம்ம வந்து ஒரு சக்ஸஸான ஒரு வருமானத்தை பார்க்க முடியும். நம்ம ஏனோ தானோன்னு விட்டுட்டோமா வேலைக்கு ஆகாது. விவசாயங்கிறது பயங்கரமான வேலை. ஒரு இராணுவத்தில் வேலை செய்கிற மாரி ரொம்ப பாடுபட்டு செஞ்சே ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.